உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மூன்று மாதங்கள் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாக வழி நடத்தினார். அவருடைய பாதுகாப்பு, அவருடைய வழி நடத்துதல், அவருடைய ஆசீர்வாதம் நம் எல்லோரோடும் கூட இருந்தது. இந்த மாதத்திலும் கர்த்தர் அப்படியாக உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் யூதர்களுக்கு முதலாவது மாதமாக இருக்கிறது. அதே ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதங்களை அன்று ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தாரோ அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தில் கொடுப்பாராக. அந்த மாதத்தை அவர்கள் நிசான் மாதம் என்று சொல்கிறார்கள், அல்லது அபீப் ஓ அபீப் என்று சொல்கிறார்கள். அந்த என்ன அர்த்தம் என்று சொன்னால் ஸ்ப்ரிங், அவங்களுடைய ஸ்ப்ரிங் சீசனாய் அது இருக்கிறது. இயர்ஸ் ஆஃப் பாலி, அந்த பாலி ஹார்வெஸ்ட் பண்ற நேரமாக இருக்கிறது. இதை ரூத் புத்தகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாம் அதிகாரம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அவர்கள் வாட்கோதுமை அறுப்பின் தொடக்கத்திலே மறுபடியும் பெத்தலகேமுக்கு வந்து அவருடைய புதிய வாழ்க்கையை அவர்கள் ஆரம்பித்தார்கள். இந்த வருஷம் அவர்களுக்கு நியூ பிகினிங்காக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நிசான் மாதத்தை அவர்கள் மந்த் ஆஃப் ரிடெம்ஷன் என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த மாதத்தில் அவர்கள் எகிப்தின் அடிமைகளாக இருந்தவர்களை ஆண்டவர் அவருடைய பலத்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அவர்களை விடுவித்தார். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை பார்க்கலாம். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள். கர்த்தர் எகிப்து தேசத்திலே மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இந்த மாதம் உங்களுக்கு பிரதானமான மாதம், இது உங்களுக்கு வருஷத்தின் முதல் மாதமாய் இருப்பதாக. இந்த நிசான் மாதத்தை, இந்த மாதத்தை அவர்கள் முதல் மாதமாக அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எகிப்திலே அடிமை தனத்திலிருந்த மக்களை நோக்கி சொல்கிறார். அதே போல முப்பத்தி ஓராம் வசனம் இப்படியாக சொல்கிறது, ராத்திரியிலே அவன் மோசேயை பா பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்கள் இஸ்ரவேல் புத் நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடி கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். அதனால் தான் அவர்கள் சொல்கிறார், இது மந்த் ஆஃப் ரிடெம்ஷன். அதே போல் அதே ஆசீர்வாதம் கர்த்தர் நம்மை மீட்டிருக்கிறார். நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியாகி அவர் நம்மை மீட்டிருக்கிறார். அவரை நாம் விசுவாசிக்கும் போது நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாயிருக்கிறோம். ஆனால் இன்னும் என்னென்ன காரியங்கள் நம்மை பிடித்து வைத்திருக்கிறது? பேதுரு ரெண்டு பேதுரு ரெண்டு பத்தொன்பது இப்படியாக சொல்கிறேன். நான் உங்களுக்காக அதை வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு பேதுரு ரெண்டு பத்தொன்பதிலே பேதுரு இப்படியாக ஒரு காரியத்தை சொல்கிறார். எதனால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறான். இன்னும் நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்மிடத்தில் எதுகளால் நாங்கள் இன்னும் ஜெயிக்கப்பட்டிருக்கிறோமோ, எவையெல்லாம் நம்மை மேற்கொள்ளுகிறதோ அதற்கு நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம். இந்த செய்தியை யாராவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத யாராவது பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனமான காரியமாய் இருக்க முடியும். நான் தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு சொல்கிற காரியம், இன்னும் என்னென்ன காரியங்கள் நீங்கள் அடிமைப்பட்டிருக்கிறீர்கள்? ஒருவேளை மாம்சத்தின் கிரியைகளாக இருக்கலாம், அல்லது அது அதே போல கோபமாக இருக்கலாம், உங்களோட ரிலேஷன்ஷிப் தவறான உறவுகளில் நீங்கள் இருக்கலாம், அன்பிலீவில் இருக்கலாம், விசுவாசம் இல்லாத காரியமாக இருக்கலாம். என்னென்ன காரியத்தில் நீங்கள் அடிமைப்பட்டிருக்கிறீர்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கு பரிபூரண விடுதலையை கொடுக்க விரும்புகிறார். நாங்கள் அடிமைப்பட்டிருப்பது கர்த்தருக்கு சித்தம் இல்லை. நாங்கள் எல்லா இடத்திலும் விடுதலையோடு வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே புதன் பிறந்திருக்கிற இந்த புதிய மாதத்தில் அவர்களுக்கு ஏற்கனவே பிறந்திருக்கிற இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு அவருடைய சாயங்காலத்தில் அவர் நாட்கள் ஆரம்பிக்கிறபடியினால் யூதர்களுக்கு ஏற்கனவே பிறந்திருக்கிறது. அதே ஆசீர்வாதத்தை என் எனக்கு என்னுடைய யூடியூப்பை பார்க்குற ஜனங்களுக்கு, தேவ ஜனங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏற்கனவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த மாதத்தில் இது மந்த் ஆஃப் ரிடம்ஷன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியாக யூத மக்களை அந்த எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் மீட்டு கொண்டாரோ, மோசேயின் மூலமாகவும் ஆரோன் மூலமாகவும் மீட்டு கொண்டாரோ, அதே போல என்னென்ன காரியம் இன்னும் உங்களை பிடித்து வைத்திருக்கிறது இது சொல்லப்பட்டிருக்கிறது. Nisan is a month of month to start let it go of anything that holds you back. Nisan is a month to start let it go of anything that holds you back. என்னென்ன காரியங்கள் உங்களை பிடித்து வைத்திருக்கிறது, தேவனோடு அது சரியான உறவில் இருக்க முடியாதபடி, அல்லது நம்முடைய பரம கானானை நோக்கி நாங்கள் முன்னேறி செல்ல முடியாதபடி, தேவனுக்கு நாங்கள் ஊழியம் செய்ய முடியாதபடி, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதபடி, என்னென்ன காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிடித்து வைத்திருக்கிறதோ, let it go, let them go. சொல்லுங்கள், எல்லாம் உங்களை விட்டு போவதாக. இந்த மாதத்திலிருந்து ஒரு புதிய தொடக்கம் உங்களுடைய வாழ்க்கையிலே உருவாவதாக. நீங்கள் கர்த்தருக்கு முழுமையாக பிரியமான வாழ்க்கையை வாழும்படி, எப்போதும் பாவத்திலே விழுந்து விழுந்து எழுந்து எழும்புகிறவர்களாய் இதா இராதபடி, கர்த்தருக்கு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழும்படியாக இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தில் இல்லை, இந்த மாத தொடக்கம் எல்லா காரியத்திலும் என்னென்ன காரியம் உங்களை பிடித்து வைத்திருக்கிறதோ அத்தனை காரியத்திலிருந்தும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து கர்த்தருக்கு பிரியமான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழும்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.